வணக்கம் உறவுகளே. ஐயா நம்மாழ்வார்களுடைய வானகத்துக்கு வந்திருக்கோம் பாருங்கள். வானகத்தினுடைய வள்ளுவம். இது ஐயா அறை வந்து இது வந்து ஐயா அறை. அவருடைய பொருள்கள், அவர் வாங்கின பரிசுகள் எல்லாமே உள்ளே வச்சுருக்காங்க. பார்ப்போம் பாருங்க உறவுகளே. ஐயா நம்மாழ்வாருடைய போட்டா, அவர் வாங்கின பொருள்கள், பரிசுகள் எல்லாமே வச்சுருக்காங்க இங்கே. அவர் பயன்படுத்திய கட்டில், அவர் பயன்படுத்திய டேபிள் சேரு எல்லாமே இந்த ரூமில் வச்சுருக்காங்க. அவர் எவ்வளோ பரிசு வாங்கியிருக்காருன்னு பாருங்கள் உறவுகளே. இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் அவர்கள் பாருங்கள் எவ்வளோ பரிசு வாங்கியிருக்காருன்னு பாருங்கள். அந்த பரிசு பொருட்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அந்த பீரோவிலையும் வச்சுருக்காங்க. பாருங்கள் உறவுகளே, சுற்றி பார்ப்போம். யதார்த்தமாக பாருங்கள், வண்டி சக்கரத்தை வச்சு அப்படியே செஞ்சுருக்காங்க. ஜன்னல் செவர் கட்டியிருக்காங்க, அதுவுமே பூசலை. தேனீக்கள் வேறு வளர்க்குறாங்க. தேனி பெட்டி வச்சுருக்காங்க இங்கே. ஒரு இது வந்து ஐயாவுடைய அந்த அறையை மே சுற்றி வெளியில் இருக்குது. பாருங்க உறவுகளே, ஓட்டு வீடு தான் போட்டிருக்காங்க. ஓட்டு தாவரம் தான். ஜன்னல்லாம் வைக்கல உறவுகளே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கேப்பு தான் வச்சுருக்காங்க. எந்த ஒரு பூச்சி வேலையும் நடக்கலை. மண்ணை வச்சு தான் கட்டியிருக்காங்க. மண் மாதிரி தான் இருக்குது. யதார்த்தமாக எப்படி நம்ம பழைய வீடுகள் கட்டுவாங்களோ அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. பாருங்கள் உறவுகளே. இங்கே தான் வந்து ஐயா நம்மாழ்வார் அவர்கள் நினைவிடம் இங்கே தான் இருக்குது. பாருங்கள் உறவுகளே, இங்கே வானகம் வந்தால் ஐயாவை வந்து வணங்கிட்டு இங்கே வந்து தங்கி ஐயாவுடைய கொள்கைகள் நிறைய புக்குகள்லாம் இருக்குது. ஐயா எழுதியிருக்காங்க. அந்த புக்குகள்லாம் நம்ம வாங்கி படிச்சுட்டு நம்ம பிள்ளைகளுக்கு எதிர்கால தலைமுறையினருக்கு இந்த வானகத்தினுடைய ஐயா நம்மாழ்வாருடைய புத்தகங்களை வாங்கி கொடுங்க, அவங்க படிக்கட்டும். பாருங்கள், இங்கே தல அவரை இங்கே தான் புதைச்சிருக்காங்க. அவங்க த தலைமாட்டில் வந்து ஒரு வேப்ப மரம் வச்சுருக்காங்க. அந்த வேப்ப மரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய வேப்ப மரம் இருக்குண்டு. ஐயாவுக்கு இங்கே வந்து விளக்கு ஏற்றிருக்காங்க பாருங்கள். இங்கே எதுவுமே கிடையாதுங்க பாருங்கள். சும்மா சாணம் தண்ணி கலந்து தெளித்து விட்ருக்காங்க. அவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஐயாவை வானகத்துக்கு வந்து ஐயாவை வந்து வணங்கிட்டு ஐயாவுடைய இயற்கை விவசாயத்தை பற்றி நீங்கள் மென்மேலும் கற்றுக்கிட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்க. இளைய தலைமுறையினருக்கு நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இங்கே வானகம் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு காட்டை உருவாக்கி வச்சுருக்காரு ஐயா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வாங்க உறவுகளை, எல்லோரும் வந்து வானகத்துக்கு வந்து ஐயாவுடைய இந்த தோட்டத்தை பூரா பாருங்கள். ரொம்ப அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு பெரிய காட்டையே உருவாக்கி வச்சுருக்காங்க. எல்லா சூழ்நிலையும் எல்லா பேரும் இங்கே வந்து தங்கி, அதாவது எல்லா உயிர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்குது இங்கே வானகம். அதே மாதிரி ஒவ்வொருவரும் ஒரு சின்ன ஒரு ஒரு காட்டையாச்சும் நீங்கள் உருவாக்கணும். உங்களுக்கு தேவையான உணவு உற்பத்தி செய்து அதை நீங்களே நீங்களே உற்பத்தி செய்து சாப்பிடும் போதே அதனோட அந்த அருமை தெரியும். ஏன்னா விவசாயி கஷ்டப்பட்டு விளைய வைக்கிற பொருளை நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. நம்ம அதை வெ விளைய வச்சு அதை சாப்பிடும்போது அதனுடைய என்ன சொல்கிறது, அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். இயற்கையில் விளைந்த பொருளை வாங்கி சாப்பிட்டு நீங்கள் பழகிட்டீங்கன்னா நீங்கள் வேறு கடையில் போய் நீங்கள் வாங்கவும் மாட்டீங்க, சாப்பிடவும் மாட்டீங்க உறவுகளே. ஏன்னா இயற்கையில் விளைந்த பொருள்களுக்கு அவ்வளவு நன்மை தரும். ஆமாம், அதனால் எல்லோரும் இங்கே கரூர் மாவட்டம் வானகத்துக்கு வாங்க. வானகத்தில் வந்து ஐயாவுடைய இந்த தோட்டத்தை பூரா பாருங்கள். அண்ணாவோட ஐயாவுடைய நினைவிடத்தை பாருங்கள். ஐயாவோட இந்த அறைகள்லாம் பாருங்கள், எப்படி உருவாக்கி வச்சுருக்காருன்ட்டு எல்லாம் வந்து பாருங்கள் உறவுகளே. ஒரு நாள் ரெண்டு நாள் செலவிட்டு இங்கே வந்து பாருங்கள். வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும், நம்மளும் இந்த மாதிரி ஏன் முயற்சி பண்ணி செய்யக்கூடாது, ஒரு காட்டை உருவாக்கக்கூடாது, எல்லா உயிர்களுக்கும் தங்குற மாதிரி அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்ப்பீங்க உறவுகளே. எல்லோரும் வாங்க, ஐயாவுடைய வானகத்துக்கு வாங்க. இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் வானகம் வாங்க, எல்லோரும் வாங்க உறவுகளே.